யாராவது நம்மள வேண்டாம்னு சொல்லும் போது மனசு கஷ்டமா இருக்குல்ல? கவலைப்படாதீங்க. அதை கையாள இதோ 7 வழிகள். 1, உங்களை மதிக்காதவங்களை நீங்களும் மதிக்காதீங்க. இது பழி வாங்குறதுக்காக இல்ல, உங்க சுயமரியாதையை காப்பாத்திக்க. அவங்கள நினைச்சு நேரத்தை வீணாக்காம உங்க வேலையை நீங்க பாருங்க. 2, உடனே கோவப்படாதீங்க. நீங்க டென்ஷன் ஆனா கண்ட்ரோல் அவங்க கிட்ட போயிடும். அமைதியா கூலா இருக்கிறது தான் கெத்து. 3, உங்க திறமைய செயல காட்டுங்க. இந்த நிராகரிப்பை ஒரு சான்ஸா எடுத்துக்கிட்டு உங்களை நீங்களே இன்னும் டெவலப் பண்ணிக்கோங்க. உங்க வளர்ச்சி தான் உங்களுக்கான பதில். 4, ஜாலியா வெளியே போங்க. அதையே நினைச்சு மனசை குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. 5, அவங்க கவனத்துக்காக ஏங்காதீங்க. நம்ம மதிப்பு அவங்க கிட்ட இல்ல, நம்ம கிட்ட தான் இருக்கு. உங்களை நீங்களே மதிக்க கத்துக்கோங்க. 6, பார்த்தா சிரிங்க, ஆனா தள்ளி நில்லுங்க. அவங்க கிட்ட அன்பா இருங்க, ஆனா மனசளவுல ஒரு இடைவெளி விடுங்க. யாராவது நம்மள வேண்டாம்னு சொல்லும் போது